கயிறு இங்க போன பாரு
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இதுவரை 3 மாடு போயிருக்கு.
தம்பி, இங்க பாரு,
தம்பி கயிறு வச்சு மட்டும் அந்த கயிறு வச்சு இருங்க.
இங்க பா, அங்க பா, இங்க வள்ளிக்காங்க.
அந்த கயிறு வச்சு அவருக்கு வெள்ளி கயிறு கொடுங்க. அடுத்து இருக்கும் அந்த கயிறுக்கு வெள்ளி கயிறு கொடுங்க.
இங்க என்ன
கயிறு கயிறு இல்லையா?
ஒண்ணு உனக்கு இல்ல அவருக்கு. கிளம்பு.
3 பேரும் வெளியே போறியா இல்லையா?
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். அவனுக்குலாம் கிடையாது.
ஏய்
டேய் அவனை இறங்க ஆட்டா போடாங்க.
ஏய் போடாங்க.
ஏய் இந்த கமிட்டி எதுக்கு நிக்கிறானுவோ?
ஜேஆர் நினைவாக கந்தர்வக்கோட்டை துருசுப்பட்டி செல்லத்துரை சேதுராயன் மாடுப்பா. மாட்டு பேர் ஹிட்லர். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பா, மற்ற பணியை பிடிச்சனா பரிசு கிடையாது, மாட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருவோம் பாத்துக்கோ.
சொல்லிடுறேன். தஞ்சை கொடுக்க சொல்றேன் என்ன. தஞ்சை டெல்டா புயல் மாவீரன் பாஷா மகாராஜபுரம் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காயின். இது நான் சொல்றேன்.
மாமா பிச்சைப்படி மாமா, அந்த மஞ்சள் டிஷர்ட் கிட்ட ஒரு வெள்ளிக்காயின் கொடுங்க மாமா. அந்த மாடு கொடுக்கல, அந்த மாடு கொடுக்கல.
கீழே இறக்கி கொடுத்தேன்.
அந்த மஞ்சள் டிஷர்ட் ஒரு வெள்ளிக்காயின் கொடுங்க. அந்த மஞ்சள் டிஷர்ட், மஞ்சள் டிஷர்ட், மஞ்சள் டிஷர்ட், மஞ்சள் டிஷர்ட், மஞ்சள் டிஷர்ட்.
ஏய் கேட்டா பாட்டுக்கு 50 பேர் கை நீட்டுறீங்க, ஒரு பேர் கை நீட்டுங்களா? போற 10 பேர் கை நீட்டுறீங்க போய் அங்க.
அவருக்கு ஒண்ணு வெள்ளி காயின் கொடுங்க. இந்த அவருக்கு ஒண்ணு கொடுங்க. ஆமா கொடுங்க ஒரு வெள்ளி காயினா. ஏயா படுத்துறீங்க? கிஃப்ட் பேக்கு
அறுக்க சொல்லுங்க.
நீ பாரு அடிச்சுட்டாரு. வர்ற மாட்டுக்கு வணிக சங்கம் ஒரு கிஃப்ட் பேக்கு.
இங்க பாரு, இங்க வர்றவ கயிறு கொண்டு வர்ற பாரு, அவன்கிட்ட மட்டும் கொடுங்க. 4 பேர் வர 4 பேர் வந்து நிக்கிறான். இங்க வர்றவனை பார்த்து ஒரு பரிசா கொடுங்க. தம்பி டேய் இங்க இருடா, இவனை கூப்பிடு. சூர்யா இவனை கூப்பிடு. வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளி காசு. பில்லா குரூஸ் மாடாம்பா.
வெள்ளிக்காசு தான்
வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு. வணிக சங்கம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாட்டுக்கு வெள்ளி காசு.
அரியலூர் மாவட்டம் கீழகசனை கேடி தீனாப்பா. வா நெருங்கி வா.
இப்ப அரிசி ஓட்டுங்கப்பா, டக்குன்னு மாட்டேன். அரிசிக்கிறா
ரொம்ப கீழே தலைகள் போட்டுட்டு இப்போ படி. ஒரே ஒருத்தர் மட்டும். ஏ கயிறு விட்றா தம்பி, கயிறு சிக்கிட்டே விட்றா தம்பி, விட்றா
விட்டுறா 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 விட்றா. கயிறுடா, கயிறு சிக்கிக்கிறா.
கயிறா பாவடை விட்றா, கயிறு சிக்கிடுச்சுடா விட்றா. ஏ பிடிக்காத, ஏ பிடிக்காதடா, ஏ பிடிக்காத, ஏ எங்கடா, ஏ பிடிக்காத. போ.
தம்பி விட்டுரு தம்பி, அது கயிறோட வருது, விடு தம்பி. கயிறு சரியா இல்லை, கயிறு சிக்கிடுச்சு, விட்டுரு தம்பி. சேஃபா கீழே இறங்கிக்க. இல்ல அவனும் தான் நல்லா போயிட்டானே. ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு வெள்ளி காசு கொடுத்துருந்தேன். போ, ஓட்டிட்டு போனேன், ஓட்டிட்டு போ.
மாட்டுக்கார தம்பி, குடிகார பையனுக்கு கிஃப்ட் பேக்க கொடு. மாட்டுக்காரருக்கு வெள்ளிக்காசை கொடு. வெள்ளிக்காசு வாங்கிக்க.
வாங்கிக்க தம்பி, அங்க வாங்கிக்க, அங்க வாங்கிக்க, வெள்ளி காசு அங்க வாங்கிக்க. அருமையான மாடு, அருமையான வீரர் நொறுக்குது. ஏய், ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி, ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளிக்காசு அங்க வாங்கிக்கோணே, வெள்ளிக்காசு அங்க. சுத்துனாதான் சுத்துல.
வெள்ளி காசு அந்த பணியை போட்டுட்டு கொடு. பணியை போட்டுட்டு, பணியை போட்டு வெள்ளிக்காசை கொடுங்கப்பா.
இந்த இவருக்கு ஒரு வெள்ளிக்காசு, இந்த கயிறுக்கு ஒரு வெள்ளிக்காசு கொடுத்துருங்க. அந்த கயிறுக்கு ஒரு வெள்ளிக்காசு கொடுத்துருங்க.
அந்த பச்சை வெள்ளிக்காசு கொடு. பச்சை சட்டைக்கு வெள்ளிக்காசு.
ஒரு வெள்ளி காசு.
வணிகர் சங்கம் வழங்க வெள்ளி காசு வர மாட்டேங்குது.
ஏ மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்காரர் தம்பி, மாட்டுக்காரர் கொடுக்கணும்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரனை பரிசு வாங்கிக்க. அடுத்து வர மாடு அரியலூர் மாவட்டம் மேலவண்டம் வெள்ளையன் மாடுப்பா.
வாங்கியா
மாட்டோட பேரு டைமண்ட். மாட்டோட பேரு டைமண்ட். மாட்டை பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. வணிக சங்கம் ஒரு வெள்ளி காசு. வா, நெருங்கி வா, பிடிச்சு பாரு. ஒரே ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெள்ளிக்காய் நான் கொடுக்குற வணிகர் சங்கம் வெள்ளிக்காய் தம்பி. மாட்டோட வர்றவங்க மாட்டுப்பட்டி.